தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் Athigaram 77, படை மாட்சி. குறள் எண் 769. சிறுமையும் செல்லாத் துணியும் வறுமையும் இல ஆயின் வெல்லும் படை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கீழ்குணங்களும் உட்பகையும் பஞ்சமும் இல்லை என்றால் வெற்றி பெறும். போர் வீரர்க்கு மேலான குணமும் நிறைவான தலைவனும் நிம்மதியான வாழ்வும் இருப்பின் அவன் திறமை காட்டி போராடுவான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், தீய குணங்கள், மனதுக்குள்ளே பகையும் வஞ்சகமும் போன்ற கெட்ட செயல்கள் இல்லாத படை வீரனுக்கு சிறந்த தலைவனும் சிறப்பான வாழ்வும் அமைந்தால் மேலும் அவன் திறமைகளை களத்தில் காட்டி போரிட்டு வெல்வான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.